நான் கோயம்புத்தூர்ல பேசுறேன். கோயம்புத்தூர்ல வழக்கறிஞர் நந்தகோபால் என்ன ஒரு வேன்ல அனுப்பி வைக்கிறான் மதுரைக்கு. துடியலூருக்கு பக்கத்துல வேன் குடை சாயுது, வேன் கவிழ்ந்தாச்சு. என் பாக்கெட்டில் இருக்கிற ஃபோனு, ஐடென்டிட்டி கார்டு, பர்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் அவனுக்கு நம்பர் எனக்கு காணாமல் தெரியும், நந்தகோபாலுன்னு. இன்னைக்கும் மதிமுகவில் அவன் தான் பொருளாளராக இருக்கான். என் மேலே அவ்வளோ உயிர் வச்சிருப்பான் தம்பி. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பொழுது அறுபத்தொம்பது நாள் என்னை சிறைச்சாலையில் வந்து பார்த்தவன். அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணேன், வண்டி கொடை சாஞ்சிச்சு, விழுந்து கிடக்கிறேன், வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு. உடனே வந்தான். உடனே வே வேன்லேருந்து என்னை வெளியே எடுத்தான். சரஸ்வதி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணான். அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு சிகிச்சை செய்தாங்க. சிகிச்சை செய்ததுக்கு பிறகு நீங்கள், நான் உங்களை ஆர்ஆர் லாட்ஜில் கொண்டு விட்டுறதை, நீங்கள் அங்கேயே ஓய்விடுங்க, காலையில் வந்து பார்க்குறேன்னா ஆர்ஆர் லாட்ஜில் கொண்டு தங்க வச்சான். நான் ஆர்ஆர் லாட்ஜில் அவன் தங்க வச்சுட்டு போன உடனே கையில் கெட்டு போட்ட சூழல்லையே என் பெட்டியை எடுத்துட்டு சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் வந்து மதுரைக்கு வந்துட்டேன். மதுரையில் காலையில் செல்வர்கள் கூட்டம். கை கட்டு போட்டுட்டு ஊழியர் கூட்டத்துக்கு வந்து பேசுகிறேன். முடிச்சுட்டு அடுத்த நாள் சென்னைக்கு அதே கெட்டோட வந்து நிற்கிறேன். ஒரு இலங்கை தமிழர் பிரச்சனையில் ஒரு போராட்டம், அந்த போராட்டத்தில் கலந்து கைதாகிறேன்.
வைகோ என்ன சொன்னாரு?
அவர் இவன் ஏன் எல்லா இடத்துலையும் வந்து முந்துறான்னு நினைப்பார்.
சார், மதிமுகவின் எழுச்சியையும் இப்போது இருக்கிற சூழ்நிலையும் எப்படி பாக்குறீங்க?
இப்போ மதிமுக இல்லை இல்லை,
துரை வைகோ எம்பியா இருக்காரு, எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க.
அவன் அவன் எம் ஒரு எம்பி இருக்கார், அவ்வளோதான். அவர் திமுக எம்எல்ஏ இல்லைங்க. என்னங்க நீ அறிவித்த கருவி கட்டத்தனமா கேள்வி கேட்குறீங்க? அவங்க நாலு பேர் திமுக எம்எல்ஏங்க. நாளைக்கு அந்த பையன் என்ன துரை வைகோவா நாளைக்கு ஒரு கவுன்சில் நின்று ஜெயிச்சிருவானா திருச்சியில?
தனிச்சின்னத்துல இருந்து ஜெயிச்சார்ல, செத்தாலும் தனிச்சின்னம் தான் சொன்னாரு, ஜெயிச்சிட்டாரு.
கே என் நேருங்க நாற்பது தொகுதி வெல்லணும்னு அண்ணன் ஸ்டாலினுடைய இலக்கு.
திமுகவினர் வேலை செய்தாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா, ஏன் வேலை செய்யணும் எனக்கு?
கூட்டணி கட்சி சார்.
ஆமா, மதிச்சானா? திமுக நிர்வாகிகளை மதிச்சானா? இன்னைக்கு மதிக்கிறானா? இந்த வெற்றிக்கு யாருங்க வியர்வை பாசனம் செய்தது? வினை திட்பத்தோட சேலம் மதிமுக இருக்கா திருச்சியில?